குழப்பம் என்ன? குழப்பம் என்பது அந்த சமூக ஊடகங்களில் பரப்பப்படுகின்ற செய்தியின்படி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், நாம் ஜவுளி வாங்கும் பொழுது இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேல் அந்த பில்லினுடைய தொகை இருந்தால் அந்த பில்லுக்கு பதினெட்டு சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று கூறுகிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல என்பதுதான் சரியான விஷயம். இப்பொழுது இந்த பொருள் இது வந்து ஒரு பட்டு பாவாடை சட்டை குழந்தைக்கு வாங்கியது. இப்போ இந்த பொருளினுடைய விலை இரண்டாயிரத்தி ஐநூறாக இருந்தால் இதற்கு ஐந்து சதவீதம் தான் வரி. நீங்கள் இதே விலையில் நூறு, இருநூறு, ஆயிரம், லட்சம் எத்தனை வாங்கினாலும் எல்லாவற்றுக்கும் சேர்த்து ஐந்து சதவீதம் தான் வரி. அதற்கு அதன் தொகை கூட போகிறதே என்பதற்காக பதினெட்டு சதவீதம் வரி விதிக்கப்பட மாட்டாது. இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை இந்த பொருளின் விலை இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஒன்றாக இருந்தால் அப்பொழுது இந்த ஒரு பொருளுக்கு பதினெட்டு சதவீத வரி விதிப்பார்கள். இதுதான் ஜிஎஸ்டி சொல்கிறது. இதை